முக்கியமான ஒரு விஷயமா நானும் அதுல இருக்கேன்ன்றதுல வந்து எனக்கு மிக நெகிழ்ச்சியான ஒரு ஒரு விஷயம் அது இல்லாமலேயே இந்த படம் வந்து இந்த மேடைக்காக சொல்லல மரபுக்காக சொல்லல தமிழ் சினிமாவில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு படமா இருக்கு ஏன்னா மனிதர் அறியப்படுறது வந்து நாயகன் படத்தினால அது வெற்றிகரமான படம் என்பதை விட ஒரு டட் ஃபிலிமா இருந்துச்சு இன்னைய வரைக்கும் இருக்கிற நியூ ஜெனரேஷன் ஆஃப் டைரக்டர்ஸ் தே வாண்டட் டு மேட்ச் நாயகன் என்ற மாதிரி ஒரு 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 தரநிலையை வந்து கொண்டு வந்து வச்சது நாயகன் என்ற படம் அதே மாதிரி கமல் சார் அவருடைய நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேணாம் பல பரிமாணங்கள் அது ஒவ்வொரு படம் எடுத்தாலும் ஒவ்வொரு கோணத்துல இருந்து அவர் தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க ரஹ்மான் சார் ஆஸ்கர் ஆஸ்கர்ன்ற இந்தியாவில் இருக்க பல சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் ஆசைப்பட்டு இருக்கும்போது ரெண்டு ஆஸ்கர் வாங்கிட்டு வந்தாரு ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்கன்னா அதுல பெரிய மன அழுத்தம் அவங்களுக்கே இருக்கு போட்டின்றது அவங்களுக்கு வந்து வேற ஒரு டைம் கிடையாது அவங்களுக்கு போட்டி அவங்களே ஏன்னா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவங்க ஏற்கனவே நிரூபிச்சிட்டாங்க அதை விட பெருசாகிறதுக்காக இந்த படத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க இந்த படத்தை நாங்கள் எல்லோருமே பாலாபட்சம் இல்லாமல் நாங்கள் எல்லா நடிகர்களும் முக்கியமாக நடிகர்கள் தொழில்நுட்பம் நாங்கள் இதில் வந்து ஒரு ஷூட்டிங்க்கு போகிற மாதிரி எங்களுக்கு தெரியல தேவாஸ் ஒன் வான்ஸ் தேவாஸ் வான் ஐநோ ஒரு பெரிய ஸ்டாரு பெரிய டைரக்டர்ன்ற ஒரு தோரணியே இல்லை அப்போ தான் வந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு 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 எந்த ஒரு ஏற்றம் தாழ்வு இல்லாமல் நாங்கள் ஒர்க் பண்ணோம் அது சின்ன நடிகராக இருக்கட்டும் பெரிய நடிகராக இருக்கட்டும் அசோக்காக இருக்கட்டும் பக்ஸா இருக்கட்டும் உங்களை கூடவே நான் வந்து ஒரு குழந்த மாதிரி இந்த படத்துக்காக காத்திருக்கேன் நான் பல படங்கள் நடிச்சாச்சு எழுநூறு படங்கள் நடிச்சாச்சு நான் இப்போதான் அர்ஜுன் கிட்ட சொன்னேன் என்னடா இரண்டாவது போருக்கு மாதிரி இருக்கு அப்படின்னு த ஃபீலிங் ஐ திங்க் We will all enjoy this film, and definitely it's going to be a, a film which will bring pride to Indian cinema. Thank you, sir. Like you said, I'd like to request Ashok Selvinam to say no, you no. No, a few words. everyone. As far as this film is concerned, I'm very happy. My dream is in film. கமல் சாரோடு நடிக்கிற படத்துலாம் தான் இதெல்லாம் ஒரே படத்தில் நடிக்கிற நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு யோகி சேது சார் ஒரு இன்டர்வியூல வரும்போது சொல்லியிருந்தாரு இவர் த பேபி ஆஃப் த டீம்னு அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் ஏகப்பட்ட தருணங்கள் கற்றுக்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்க்கறதுக்கும் ராஜு சார் சொன்ன மாதிரி அண்ட் ஏகப்பட்ட லெஜன்ஸோட ஒரே படத்தில் எனக்கு சான்ஸ் கிடச்சி ஐம் ஜஸ்ட் ரியலி ஹாப்பி கமல் சார் மணி சார் ரவி கச்சனன் சார் நாஜர் சார்

எனக்கு தெரியுதுவங்க எல்லாேருக்கும் பசிக்குதுன்னு சொல்லி நான் ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதா இல்லை நாளைக்கு ரிலீஸ் படம் ஸோ ஆக்சுவலாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் இந்த படம் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாடைய உங்கள் இறைவனை வேண்டிக்கிறேன் ஏன்னா ரொம்ப உழைப்பு போட்டிருக்காங்க கமல் சார் வந்து ஆக்ஷனாக இருக்கட்டும் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் பின்னி படம் எடுத்திருக்காரு எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிருக்காங்க சோ நீங்க டீம் சார்பாக நீங்க எல்லாரும் வந்து படம் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க நம்புறோம் थैंक यू सो मच थैंक यू सर நீங்க சொன்னானே அஸ் சோன் அஸ் தி இவென்ட் இஸ் டன் ப்ளீஸ் டு ஹேவ் லஞ்ச் இன் கோ அண்ட் ஆப்ட் நெக்ஸ்ட் வித் அவுட் எனி further delay I will be with you 나이가 나वल सर சோ ப்ளீஸ் ப்ளீஸ் ஆனிவருக்கும் வணக்கம் in the எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை தாங்கி பிடித்து இந்த மேடை வரை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கும் உள்ளது அது மறுக்க முடியாத உண்மை நீங்க எப்போ வேணா இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு கூட நீ யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது வழக்கமா பாப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அதை உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எனக்கு இது என்னுடைய யூனிட்ட பார்க்கும்போது முகதாட்சி கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத ஒரு கை தேட்டர் ரசிகர் மாதிரி கை தட்டி விசில்லாமல் அடிக்க முடியும் அதனால இப்போ நல்லா ரசா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன்டு பீப்புள் இதில் இங்கே வந்து கற்றுக்கலாம்னு வந்தோம் சார் இருக்கிறவங்க யாருமே வேலை கற்றுக்கிட்டு வந்தவங்க தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்கள் முகத்தில் பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெரும் தொற்று அது யூனிட்டுக்கே தொற்றுக்கு செய்கிறது அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பது தான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமைகள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம்னு பேசுறதை விட ஒரு க்ளோஸ் அப் அது சிம்பு தான் இருக்கட்டும் இல்லை ஒரு சின்ன பையன்தான் இருக்கட்டும் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைப்பூரா ஒரு தான் இருக்கும் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதில் நீங்கள் பாருங்கள் காரை புரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு அது அதை செய்ய முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் பரட்டி போடுறதுன்னு பெரிய விஷயம் கொஞ்சமாவது அதை நகர்த்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்னதுல இதுல எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பிஹைண்ட் த சீன்ஸில் நீங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளிம்ஸ் தான் ட்ரெயினில் வேகமாக போகும்போது சீனரி தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்கள் கிட்ட ஜங்ஷனில் நின்று எல்லாரையும் வண்டியிலே ஏற்றிட்டு வந்தவங்க எத்தனை பேர் வைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷ்னல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் நிஜமாவே வெளிநாட்டிலிருந்து வந்து வேலை செஞ்சவங்க இருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டுக்காரனை பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து உதாரணம் மணிரத்னம் சார் பற்றி சொல்ல வேண்டாம் மணிரத்னம் ஃபிலிம் அப்படின்னு போட்டுக்கொள் போட்டுக்கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் இது இட்ஸ் அ மணிரத்னம் ஃபிலிம் இவர்களை போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு நாயகம் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு ஏன்னா நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாக சினிமா ஞானியாக மாறி இருக்கிறார் எனக்கு பட்டம் கொடுத்துருக்கிறாங்க அந்த மாதிரி ஸோ அவர் கூட வேலை செய்கிறது எனக்கு குதூகமாக இருந்தது என்பது தான் உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கும்போது தெரியும் அந்த எங்கள் செட்டில் இருந்து எங்களை பார்த்தவங்களுக்கும் அது புரியும் இதில் இருக்கிற ஒரு எடிட்டர்லயே தூக்கிட்டாங்க மணியும் அவரும் சேர்ந்துட்டாங்க அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாபகம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே இந்நேரம் அமெரிக்காவில் படம் எடுத்துட்டு இருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருதநாயகம் அதனுடைய சினிமாட்டோகிராஃபர் அவர் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்தேன் என்ற பெருமை அது பாதியில் விட்டோங்கிற வருத்தம் எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் இருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாட்டோகிராஃபர் சினிமாட்டோகிராஃபராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் என்பதற்காக அது தெரியும் படத்தில் பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விடுகிறேன் அவருக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னா நானும் சினிமா தான் நானும் சினிமா தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்திலிருந்து இருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி உடையவர்களுடன் பேசிக்க நாங்கள் நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணிசாராகட்டும் நடுவில் போய் பேச டேங்க இருக்காது அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலேயும் கீழே பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அவங்க அங்கே அதுக்கு நடுவில் நாங்கள் பேசுறது கூட அரட்டையாக இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுகிறது கூட சினிமாவை பற்றியாக இருக்கும் வேறு ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பற்றியாக இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்துருக்கிறோம் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் ஐமையே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷ்னலுங்கிற அந்த வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை முன்னிறுத்தணும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்துருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஐம்பது படம் பண்ணியிருப்பார் அந்த பையன்ங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு அதுக்கு நிறையமாவே நூறு இரநூறு படம் பண்ணவங்கெல்லாம் சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணியிருக்காங்க இந்த சந்தோஷத்துக்காக சார் கூட ஒர்க் பண்ணுங்கிற சந்தோஷத்துக்காக தான் பாதி பேர் இருந்தாங்க சம்பளம் ரெண்டாம் பட்சம் தான் அவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிந்த உண்மைங்கிறது நான் தான் சொல்றேன் நாம வையாபுரி மாதிரி ஆர்டிஸ்டர்லாம் நான் கண்டெடுத்த அவர் அவர் அவரு ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்தபோது நாங்கள் கண்டெடுத்து இவர் அப்படின்னு பார்த்து கூப்பிட்டது അവർ ഇനിക്ക് അവർ എങ്കൂടെ പയണ സീറ്റ് കിടച്ചാൽ അത് അവർക്ക് താങ്കൾക്ക് മുൻ വർഷയില്ല എല്ലാരു നവിക്കുന്ന വായ്പ കിടച്ചത് എനക്ക് പെരുമാർക്ക് പണം പാത്തേ ഇവങ്ങളെല്ലാം പത്തി പേ അവ മറ്റുമേ കുറിപ്പിടേണ്ടി വരും அவர்கள் திறமையும் பற்றி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களிடம் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி வணக்கம் thank you so much once again marakama please do have lunch and go home safe signing off akshita das కినే సో సారీ టు ఇంటరప్ట్ బట్ అహ్ ఇనికే వి విల్ నాట్ బీ డూయింగ్ క్వశ్చన్ అండ్ ఆన్సర్స్ హోప్ఫుల్లీ ఆఫ్టర్ ది ఫిల్మ్ నాగర్ని టీమ వాంగలని మీట్ పண்றோம் అండ్ వి వి టేక్ మోర్ క్వశ్చన్స్ ఫ్రమ్ యు ఆల్ ఆల్ల లవరంష దట్స్ ఎ పురిది ఇది వంద మీకు నందీ సోలువురు ఎంగల్ కుదుహాతై పలందులురుకాము మట్టుమే ఏర్పాడ చేయబటది నమల్ల అల్లా ఉకాన్ సాబరు ఇన్న పేసవేండి నిరయారు அது தங்களை சம்பந்தப்பட்டது இல்லை அது அப்புறம் பேசுவோம் கண்டிப்பா அதற்கான நேரத்தை ஒதுக்கி தர வேண்டியது என் கடமை தமிழனாக நன்றி வணக்கம்